Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. நண்பர்களே, 12/12/2024 12/12/12 அருமையாக போச்சு. ரஜினிகாந்தோடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து 12 12 12 12 நாங்கள்லாம் நண்பர்களாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பாரப்பா ஃபேன்சி ரேட்டு 12/12/2012 வந்திருக்குன்னு. திடீர்னு 12 வருஷம் போய் 2024 வந்துருச்சு. வாழ்க்கை வயதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது, நாமும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இது வரைக்கும் பஞ்சபட்சி புத்தகங்கள் நிறைய புக் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து புக்கு வந்து ஒரு 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே கை கிடைக்கிற மாதிரி எல்லோருக்கும் புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். புத்தகம் வேண்டும் என்பவர்கள் நீங்கள் வந்து இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. இந்தியா போஸ்ட்டில் உங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிருவாங்க. இந்த புத்தகம் உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கும். ஏன்னா பின்னாடி வந்து பஞ்சபட்சி ராசி பலன்கள் வீடியோ எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிறதுனால இந்த புத்தகத்தோடய நிறுத்திடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் புத்தகம் போட்டு கொடுத்துட்றோம் இல்லையா. ஜனவரி மாதத்துக்கு மேலே பஞ்சபட்சி ராசி பலன்களை வந்து நிறுத்திட்டு நம்ம வந்து புத்தகமாகவே கொடுத்துட்றோம். ஏன்னா 3 மாதத்துக்கு புத்தகமாகவே கொடுத்துட்றோம். அடுத்து வந்து வருடத்திற்கு கணித்து புத்தகமாகவே கொடுத்துட்றோம். அதிலே வந்து பஞ்சாங்கம், அதிலே வந்து திதி என்ன, naamayogam என்ன, நட்சத்திரம் என்ன, அமாவாசையா பௌர்ணமியா எல்லாமே கொடுத்துட்றோம். அதனால் 2 முடிவில் இருக்கேன். பஞ்சபட்சியை நிறுத்திட்டு புத்தகமாகவே கொடுத்துடலாமா, புத்தகம் தான் வருதே, திரும்ப ஏன் டெய்லி இதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணுறேன். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பஞ்சபட்சி புத்தகத்தை முதல்ல வாங்கிக்கிங்க. அப்புறமேல நம்ம ஒரு யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். 12/12/2024 அருமையான கார்த்திகை மாதம், குரோதி வருடம் 27ஆம் நாள் பரணி தீபம் இன்று அருமையான ஒரு பொன்னால். நீங்கள் வந்து வீட்டில் இந்த 3 நாள் விளக்கேற்றுவது, தீபத்தை ஏற்றி வையுங்கள். தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாதம் இது. பஞ்சகாவிய விளக்கு உங்களுக்காக இருக்கிறது. பஞ்சகாவிய விளக்கில் இந்த வருடம் தீபமேற்றி பாருங்கள். அடுத்த வருடம் நீங்கள் என்ன முன்னேற்றம் கண்டீர்கள் என நாம் அறிந்து கொள்வோம். ஏன்னா போன வருஷம் பஞ்சகாவிய விளக்கு ஒரு சிலருக்கு நம்ம நெருக்கமான வட்டாரத்துக்கு மட்டும் கொடுத்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. பஞ்சகாவிய விளக்குக்கு கீழே வந்து ஸ்க்ரீனில் நம்பர் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம கோமடத்தில் பஞ்சகாவிய விளக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். பஞ்சகாவிய விளக்கு மிக சிறப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவதற்கு உதவும். ஏன்னா அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். பஞ்சகாவிய தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறதுன்னு தனி ஒரு வீடியோ போடுறேன். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 8:37 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி இருக்கிறது. அதிகாலை 8:19 வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு நாள் முழுவதும் பரணி.
பிற்பகல் 2:20 வரைக்கும் பரீகம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு சிவம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். காலை 9:40 வரைக்கும் பவம் செவ்வாய். அதன் பின்பு இரவு 8:30 வரைக்கும் பாலவம் ராகு. அதன் பின்பு கௌலவம் சனி பகவான். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. காரணம் 100% காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு 25% காரிய வெற்றி. 5, 6 இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி.
முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, 100% காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே 8:30 மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா, உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar, Malaysia விலிருந்து.